Hi friends, welcome to my channel Food for You Thangam. நான் இன்னைக்கு ஹெல்தியான டேஸ்டான வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஐநூறு கிராம் வெண்டைக்காயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை போட்டு வதக்கணும். கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து கலக்கும்போது வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பு தன்மை வராது. வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பெல்லாம் போனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டு பொரிய விடணும். அடுத்து பொடி பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு வரமிளகா சேர்க்கணும். கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து தக்காளி ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு மசாலா வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அடுத்து வெண்டைக்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்ததும் கால் மூடி துருவன தேங்காயை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.